Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான நம்ம இன்றைய கோச்சார பலன்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். கோச்சாரத்தில் இன்றைக்கி என்னென்ன மாதிரியான ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், யாருக்கெல்லாம் வந்து மனசில் சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் சந்திராஷ்டமம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மன ரீதியான குழப்பங்கள் நிறையா இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து இப்போ மகரத்தில் வந்து இருக்கிறாரு அப்படின்னா மகரத்துலேருந்து கணக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக எட்டாவது ராசி கடகம், ஏன்னா சிம்மம். இவங்களுக்கு எங்கேயாச்சும் உங்களுக்கு மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் தான் மூவ்மெண்ட்டு, கொஞ்சம் ஒளி பார்வையினுடைய அடிப்படையில் எப்பயுமே வேத ஜோதிடம் அப்படிங்கிறது ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் தான் நமக்கு இங்கே செயல்படுகிறது. இந்த ஒளி எந்தெந்த கிரகத்து மேலே படுது, எந்த கிரகத்து மேலே படாமல் இருக்கோ அதை தகுந்த தகுந்த மாதிரி தான் நமக்கு எண்ணங்கள் செயல்பாடுகள் நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி மேசம், ஃபஸ்ட்டு ராசி மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் வெண்மை, சரிங்களா? அதே மாதிரி சந்திப்புகள் ஏற்படும் நாளாகவும், தாமதங்கள் விலகும் நாளாகவும், கவலைகள் நீங்கும் நாளாகவும் இருக்கின்ற நாள் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை ஓய்வாத தினத்தில் கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. நிறைய சந்திப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து தடைகள் விலங்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கவலைகள் நீங்கிறதுக்கும் புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் இன்றைய நாளில் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெண்மை, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது ரெண்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இடபம், இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபம் தான் இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும் நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா சி உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு, சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு தான், சரிங்களா? உங்களுக்கு எட்டு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி மிதுனம், மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு, சரிங்களா? பேச்சுக்களில் கவனம் தேவை, பதற்றமின்றி செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழப்பங்கள் நிறைவேற குழப்பங்கள் மறையறக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இன்றைய நாளில் நீங்கள் வேலை செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சொல்கிறோம், சரிங்களா? உங்களுக்கு அது மாதிரியான காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மனசு கொஞ்சம் படப்படப்பு இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைய நாள் ஒரு சிறப்பாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு, சரிங்களா? மூணு ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வெண்மை. அதே மாதிரி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா புரிதல் உண்டாகும் நாளாகும், லாபம் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கான சாதகமான விஷயங்கள் நடந்து நடந்தேறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. லாபம் இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு உங்களை சார்ந்த விஷயங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். லாபங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கை கையிருப்பு மேலோங்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை, சரிங்களா? அஞ்சு ஆறு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகவும் புத்துணர்ச்சிகள் மேலோங்கும் நாளாகவும் அதே மாதிரி கையிருப்பு மேலோங்கும் நாளாகவும் இருக்குது. உங்களுக்கும் கையிருப்பு மேலோங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரியான கையிருப்புகள் மேலோங்கும் இருக்குது. அதாவது லாபகரமான நாளாகவும் இருக்கும். ஏன்னா பக்கத்து ஒளி தத்துவம் இல்லையா? நான் தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா வேத ஜோதிடம் என்பது ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு ராசி மேலே போடுற ஒளி இன்னொரு ராசிலையும் படும் இல்லையா? இந்த டிகிரி வைஸாக அப்படி படும்போது அந்த சிறப்பான விஷயங்கள் அந்த ராசிக்கும் மெயினாக நடக்கும். அதை தான் நான் சொல்லுவேன். எப்பயுமே வந்து நீங்கள் வந்து இந்த கட்டத்தை பார்க்காதீங்க. ஒளி ஒளி தத்துவத்தின் மூலியமாக தான் நம்ம இந்த வேத ஜோதிடமே வடிவமைச்சிருக்காங்க. அப்போ அப்படி பார்க்கும்போது கட்டாயமாக உங்களுக்கு இந்த ரெண்டு ராசிக்குமான பலன்கள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒளியுடைய பார்வை பாதி வந்து இந்த சிம்மத்து சிம்மத்து மேலேயும் கடகத்து மேலேயும் படும்போது அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? எல்லாமே ஒளி ஸ்டார். சரிங்களா? அதே மாதிரி சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஊதா, அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகவும் புத்துணர்ச்சியான நாளாகவும் கையிருப்பு மேலாகும் நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு ஏழு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு, தேவைகள் நிறைவேறும் நாளாகவும் அதே மாதிரி ஆர்வமிக்க நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க இன்றைக்கி. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை இன்றைய நாளில் நீங்கள் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு உண்டான வாய்ப்புகள் வசதிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். சரிங்களா? நீங்கள் ஏதாவது முக்கியமாக தேவைப்படுறதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, தேவைகள்லாம் பூர்த்தியாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சிவப்பு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசி நிறம் சிவப்பு, தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவும் இருக்குது. அடிப்படை தேவைகள்லாம் உங்களுக்கு பூர்த்தியாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது உங்கள் சா உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு மேற்கு தான். சரிங்களா? அதே மாதிரி ஏழு சாரி ஒன்று ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி லாபகரமான நாளாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, லாபம் அதிகமாக இருந்தாலே நமக்கு நமக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகரித்து தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பணம் போடலாம், இன்னும் கொஞ்சம் முதலீடு போடலாங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதுதான் யூஸ்வலாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் இப்போ உங்களுக்கும் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆர்வம் மேலவங்களுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? கொஞ்சம் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, லாபகரமான நாளாக கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்கும். சரிங்களா? துலாமிற்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு சாரி வடகிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. ஆர்வங்கள் ஏற்படும் நாளாகவும் முயற்சிகள் கைகூடும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது இன்றைய நாள். உங்களுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன இதெல்லாம் இருந்தாலும் குழப்பங்கள்லாம் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே ஒரு சாதகமான நாள். உங்களுக்கு சாதகமான, உங்களுக்கு பாதகமான நாளெல்லாம் கிடையாது, சாதகமான நாளாகவே இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? உங்களுக்கு வந்து விருச்சகத்துக்கு வந்து ஆறு ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? குழப்பங்கள் மறையும் நாளாகும். சாதகமான விஷயங்கள் நட நடைபெறதுக்கான வாய்ப்பு, அதாவது உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னல்கள் குறையும் நாளாகும். அதாவது இது நாள் வரைக்கும் என்னென்ன கஷ்டம்லாம் இருந்துச்சு அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான சொல்யூஷன் வந்து இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் கஷ்டப்படுறீங்க, ஏதாவது மனசு சங்கடமான விஷயங்கள், மன சம்மந்த சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் அது இன்றைய நாளில் குழப்பங்கள்லாம் நீங்கி கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமான நாளாகவும் கை கூடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாத்தையும் விலகும் விலகும் நாளாகவும் ஓரளவுக்கு நமக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆவரேஜான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள். அஞ்சு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் பச்சை. மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் சிந்தனைகள் பிறக்கும் நாளாகவும் பயணங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. பயணங்கள் அதிகரிக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அலைச்சலை கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் எங்கேயாவது வெளியில் போகிறது வர்றது இந்த மாதிரியான அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும் பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசி நிறம் பச்சை. மாற்றங்கள் ஏற்படும், சிந்தனைகள் பிறக்கும். அதே மாதிரி பயணங்கள் மேற்கொள்ள நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஒன்பது ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். அதே மாதிரி கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் கட்டுப்பாடோடு செயல்பட வேண்டிய நாள். இன்றைக்கி கொஞ்சம் கட்டுப்பாடோடு நீங்கள் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். உங்களை மீறிய சில விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் வந்து உங்களுக்கு இருந்த தடைகள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது மிக அதாவது உங்களுக்கு தடைகள் நீங்குது அப்படின்னா நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்கணும். தடைகள் இல்லை அப்படிங்கிறக்காக நீங்கள் சௌரியத்துக்கு செய்யக்கூடாதுங்கிறதான் முன்கூட்டியே நம்ம சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு இருக்கிற தடைகள்லாம் இன்றைக்கி விளங்கிரும். அதோடைய கட்டுப்பாடோடு செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்களும் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் இருந்த உங்களுக்கு தடைகள்லாம் எல்லாமே நீங்கிரும். இது வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு காசு பணத்தில் தடைகள் இருக்கும், வேறு ஏதாவது தடைகள் இருந்தாலும் அது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டு மூணு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசி நிறம் சாம்பல். தாமதங்கள் விலகும் நாளாகும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும், மேன்மை உண்டான நாளாகவும் இருக்குது. நீங்கள் ஏதாவது எடுத்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது காரியம் செய்கிறீங்கன்னா அது இன்றைய நாள் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி முதலீடு சம்மந்தமான விஷயங்களில் இன்றைய நாள் நீங்கள் போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்லாவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இந்த நாள் இந்த நாள் இருக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவானுடைய ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். தாய் தந்தி வண்டி வாகனம் இந்த மாதிரி வாங்குறதுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கார், அதனால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, வரும். பட் இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த நான்காம் இடத்தினுடைய வேலை என்னவோ அது செய்யும் கண்டிப்பாக. சரிங்களா? இது அட்டமாதிபதி பாதகாதிபதி அதெல்லாம் வர்றது அடுத்த பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் அந்த பாவகத்துக்கு உண்டான காரகங்கள் கண்டிப்பாக வேலை செய்யும், கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்களா? அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. குரு பகவான் என்ன செய்யறதுக்காக நாலாம் இடத்துக்கு போனாரோ அந்த வேலை அங்கே நடக்கும். அதுபோக காரக ரீதியான விடுதல்கள் இருந்தாலும் பாவக ரீதியான நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றமே இருக்காது. சரிங்களா? ஓகே, உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி ஆறு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பரை கொடுத்துருக்கோம். இது முழுக்க முழுக்க கோச்சார பலன்களை பேச வச்சு கணிக்கப்பட்டது. கண்டிப்பாக இது வந்து மேலும் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம எப்பயுமே வந்து என்ன பண்ணுவோம்னா திருக்கணித பஞ்சாங்கத்தினுடைய பிரகாரம் தான் பண்ணிக்கிறோம். அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின் பிரகாரம் தான் இந்த ராசி பலனும் உங்களுக்கு கணிக்கப்பட்டிருக்கு கண்டிப்பாக. சரிங்களா? ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.